வணக்கம். என்னுடைய பேர் தர்மராஜ். ஊர் கயத்தாறு பகுதியில் அயிலானூர் கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்தவன் தான். நம்ம மைலேஷல் மார்க்கெட்டிங்கில் கிடைக்கக்கூடிய அக்ரோ பொருளை பற்றி பயன்படுத்தி நான் ஒரு நல்ல மகசூல் எடுத்துக்கிறேன். அதில் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மருந்து வந்து டானிக்கு சத்தானது, அதாவது ஊட்டச்சத்தானது. நமக்கு தேவை தகுந்த மாதிரியும் அந்த மரத்துக்கு தகுந்த தகுதியான நம்ம கம்பெனியில் ப்ராடக்ட் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நல்ல ஒரு மகசூல் நல்லா பலனடைஞ்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் மாங்காய் மரத்தில் வந்து காய்கள் அதிகமாக உதிராத அளவுக்கு பிஞ்சு பூ பிடிக்கிறதுக்காக மருந்தை யூஸ் பண்ணி நான் பலனடைஞ்சிருக்கிறேன். அதில் கிடைச்ச ஒரு மகசூல் தான் இன்றைக்கி இந்த மாங்காய் விளைச்சல் அமோகமாக நல்லா கிடச்சிருக்குது. இது நான் அடிக்கக்கூடிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, my spray, க்ரோமேஜிக், அடுத்து பிங்கி கவாச், இந்த 3 மருந்து தான் யூஸ் பண்ணி நான் பலனடைஞ்சிருக்கிறேன். இதில் பலனடைஞ்சதுனால இன்றைக்கி இந்த இடத்துல வந்து மாங்காய் வந்து அதிகமாகவே விளைச்சல் கொடுத்துருக்குது. இது நல்ல ஒரு பயன் தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது எனக்கு. இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய மருந்து வந்து எந்த வருஷமும் இல்லாத ஒரு விளைச்சல் வந்து இந்த வருஷம் எனக்கு வந்து அதிகமாகவே கிடச்சிருக்குது. ஆனால் செலவு கம்மி. சில வருஷத்துல வந்து பிஞ்சு பூ வந்து கீழே உதிர்ந்துடும் அந்த கோடையில் வந்து. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக விழலை. ஆனால் காய்கள் மரத்துல நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு இதாக பயனடைஞ்சிருக்குது. கிடைக்கக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தி நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு உண்மையிலே நல்ல ஒரு பலன் அடையிறதுக்கு வாய்ப்பு நிறைய நம்ம கம்பெனி கொடுத்துருக்காங்க. இதை நான் பலன் அடைஞ்சிருக்கேன். இதை மற்றவங்களும் நீங்களும் பலன் அடையணும் வந்து கேட்டுக்கிறேன். Thank you very much.